ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது Thirai Nila Audio Novels வழங்கும் மலரே உன் மௌனமேனடி நாவலின் இறுதி பாகம். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் பதினைந்து. ஜோசே மனைவிக்கு தேவையான எல்லாம் செய்தான். அப்படி இருந்தும் மலர் எந்நேரமும் சோர்வாகவும் எதையோ பறிகொடுத்த மாதிரியும் இருப்பதை பார்த்து போய் ஜனுவை அழைத்து வந்தான். ஜனுவை பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டவள், ஜனுக்குட்டி வாடி செல்லம் என்று கையை விரிக்க ஓடி வந்து அவள் மடியில் ஏறிக்கொண்டு முகத்தோடு முகம் வைத்து தேய்த்து அம்மா அம்மா என்றாள். அவளுக்கு மொத்தத்தால் அர்ச்சனை செய்தவள் கணவனை காதலுடன் பார்த்தாள். தன் மனது வருத்தப்படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்யும் கணவன் மேல் காதல் பெருகியது. அவளின் பார்வை மாற்றத்தை உணர்ந்தவன் அவள் அருகில் அமர்ந்து, எத்தனை மொத்தமோ அவளுக்கு எத்தனையா? என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? அதிகமாக இல்லைனாலும் அஞ்சு பத்தாவது எனக்கு மிச்ச வேடி என்றான் கிறங்கி போன குரலில். போடா என்று சொல்லி அழகாக வெட்கப்பட்டாள். மையலுடன் அவள் முகத்தையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவள் வெட்கப்படுவதே அந்தி மாலையில் வரும் வானவில் போல அதிசயம் போல் எப்போதாவது தென்படும் காட்சி. அதிலும் இப்பொழுது நிஜமாகவே வேறு எந்த பழைய எண்ணமும் இல்லாமல் அவனோடு ஒன்றி இருக்கிறாள். இந்த நேரத்தில் போய் அவளுக்கு கால் இப்படி அடிபட்டு இருக்கிறதே என்று ஜோ வருத்தப்படாத நொடியே இல்லை. அவன் அவள் கூட இருந்த பத்து நாளும் தன் கண்ணுக்குள் வைத்து தாங்காத குறையாக பார்த்து கொண்டான். பூங்கொடி இருமுறை வந்து பார்த்தாள். சாப்பாடு ஊட்டுவதில் துவங்கி தலைவாரி பொட்டு வைப்பது வரைக்கும் தெய்வ அலங்காரம் போல் நிகழும் அத்தானின் கவனிப்பை பார்த்து நெகிழ்ந்து போய் அவர்களுக்கு இடைஞ்சலாக இல்லாமல் தங்கள் வீட்டிற்கு சென்று விட்டாள். அக்காவின் பார்வையில் தெரிந்த மாற்றம் அவளுக்குள் பெரிய பாரத்தை இறக்கி வைத்தது போல் இருந்தது. தன் கணவனிடமும் சொல்லி ரொம்பவும் மகிழ்ந்து போனாள். சிவாவும் அவர்கள் இருவருக்கும் இடையில் உருவான இணக்கத்தை நினைத்து சந்தோஷப்பட்டான். ஜோவுக்கும் மலருக்கும் பத்து நாளும் பத்து நொடி போல கடந்துவிட அன்று மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். டாக்டர் செக் பண்ணிவிட்டு, கட்டை மாத்திடுறேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு காலை அழுத்தமாக வைக்க வேணாம், மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வழக்கம் போல் உங்கள் வேலையை செய்யலாம் என்று சொல்லி அனுப்பினார். மலருக்கு எந்த வேலையும் இல்லாததால், ஜனுவை நான் பார்த்துப்பேன், நீ ஆஃபீஸ் போ ஜோ என்றாள். நீ சமாளிச்சுக்குவியாடி என்று அழுத்தமாக பத்து முறை கேட்டுவிட்டு எமிலியிடமும் பத்திரமாக பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பினான். அப்போதும் இடையில் ஃபோன் பண்ணி அவள் நலத்தை கேட்டுக்கொள்வான். இப்படியே நாட்கள் போய்கொண்டிருக்க மலர் முற்றிலும் குணமாகி இருந்தாள்.
அவளே கணவனுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்து கிட்டே இருந்து பரிமாறினாள். ஜோஸிற்கு மனைவியின் அன்பும் காதலும் கிடைத்ததில் இந்த உலகத்தில் தன்னை போல சந்தோஷமாக யாரும் இல்லை என்பதைப் போல உற்சாகமாக வலம் வந்தான். அன்று ஜோ வீட்டிற்கு வந்ததும், மலர், என் அப்பாவும் அம்மாவும் நாளைக்கு உன்னை பார்க்க வரேன்னு சொன்னாங்க என்றான். திடுக்கிட்டு அவனை பார்த்தவள், இவ்வளவு நாள் ஏன் வரல? நாம அவங்க கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டதால திட்டுவாங்களா என்று கொஞ்சம் பயத்துடன் கேட்டாள். அடியே, நீ என்னமோ என்னை காதலிச்சு சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி சொல்றியே, நான் தாண்டி உன்னை யோசிக்க கூட விடாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன் என்று நினைத்து தனக்குள்ளேயே சிரித்து கொண்டான். இந்தியா மாதிரி இங்கெல்லாம் சண்டை போடவோ திட்டவோ மாட்டாங்க. குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பசங்க வாழ்க்கையில் பெற்றவங்க தலையிட மாட்டாங்க. விரும்பினா பேசலாம், விருப்பம் இல்லைன்னா பேசக்கூட தேவையில்லை. இப்போ அவங்க சும்மா நம்மளை பார்க்க தான் வராங்க. நாம் இந்தியாவில் இருக்கும்போதே நம்ம கல்யாணத்தை பற்றி சொல்லிட்டேன். அதை கேட்டதும் அவங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்கே உடனே வராததுக்கு காரணம் நம்ம ரெண்டு பேருக்கும் கொஞ்ச நாள் தனிமை வேணும்னு நினச்சி தான். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் அம்மா பதறி போயிட்டாங்க. அப்போவும் நான் தான் அவசரம் இல்லை, அவளோட உடம்பு சரியானதுக்கப்புறம் நீங்கள் வந்தால் போதும்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னீங்க? உன்னால தான் அவங்கள கவனிக்கலைன்னா நான் பிறந்து வளர்ந்த நாட்டோட பெருமை என்ன ஆகிறதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு கிச்சனுக்கு போயிடுவ, அப்புறம் உன் கால் என்ன ஆகிறது என்றான். அவள் தலை குனிந்து, இதுதான் காரணமா இல்லை இவ்வளவு நாள் என் மேலே கோபத்தில் இருந்தாங்களா என்றாள். ஹேய், நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். அம்மா அப்பா ரொம்ப ஜாலி டைப். அப்படியே கோபமாக இருந்தாலும் இந்த ஜோஸோட பொண்டாட்டிய யாருக்கு திட்ட தைரியம் வரும் சொல்லு பார்ப்போம். எவனா இருந்தாலும் நான் ஒரு கை பார்த்துடுவேன் தெரியுமா என்று கெத்தாக கேட்டவனின் ஆளுமையில் அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். அவனும் அணைத்து கொள்ள, நானு நானு என்று விளையாண்டு கொண்டிருந்த ஜனுவும் ஓடி வந்தாள். நீ இல்லாமையாச்செல்லாம் வா வா என்று அவளை தூக்கி கொண்டான். ஹம் சரி, அப்பாவும் மகளும் கொஞ்சங்க, நான் போய் என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்கு சென்றாள். அடுத்த நாள் காலையில் ஜோஸ் ஆபீஸிற்கு செல்லும் முன்பே ஜோஸின் அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் மலர் அவர்கள் இருவரின் காலில் விழுந்து கும்பிடவும் ஜோஸும் அவனுடைய அப்பா அம்மாவும் மெழுகாய் உருகி போனார்கள். ஜோஸின் அம்மாவோ அவளை தூக்கி அணைத்து கொண்டவள், அருமையான பொண்ணு ஜோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றார். அவனுடைய அப்பாவும் அதையே சொல்ல ஜோஸிற்கு பெருமையாக இருந்தது. கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தவர்கள் ஜோஸ் கூடவே சாப்பிட்டு விட்டு ஆபீஸ் கிளம்பினார்கள். அவனுடைய அம்மாவும் அப்பா கூட பிசினஸை பார்த்து கொள்வதால் அவரும் கூடவே சென்றார். செல்லும் போது மருமகளிடம், அடுத்த வாரம் வந்து ஒரு நாள் உன் கூட இருக்க போறேன், அப்போ இந்த குட்டி பொண்ணு ஜனுவையும் எங்கேயே வச்சிரு என்று சொன்னவர், குட்டி பாப்பா டாட்டா சொல்லு என்றார். மலரும் பாட்டிக்கு டாட்டா சொல்லுடா என்று சொல்லிக் கொடுக்க, என்னதோ பாட்டியா என்ற மாமியாரின் முகம் போன போக்கை பார்த்து அனைவரும் சிரித்தார்கள். அவர்கள் கிளம்பியதும் ஜனுவை தூக்கி கொண்டு வந்து சாப்பாடு ஊட்டிவிடும் பொழுது பூங்கொடியை அழைத்து வந்து சிவா விட்டுவிட்டு ஆபீஸிற்கு சென்றான். அக்காளும் தங்கையும் அரட்டை அடித்து கொண்டிருந்தார்கள். மாலையில் சிவா வந்து பூங்கொடியையும் ஜனுவையும் அழைத்து கொண்டு போக மலர், ஜனு இங்கேயே இருக்கட்டுமே என்றாள். இல்லக்கா நான் தூக்கிட்டு போறேன் என்றாள் பிடிவாதமாக. அக்கா தான் ஆசைப்படுறாங்கல்ல, அவங்க கிட்ட இருக்கட்டுமே என்று சிவாவை முறைத்தவள், உங்களை யாராவது இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்லுங்கன்னு கேட்டாங்களா? எதுக்கு தேவையில்லாத இடத்துல வார்த்தையை விடுறீங்க? ஜனு இங்கேயே இருந்தா நான் எப்ப ஏன் அக்கா குழந்தைய கொஞ்சிறது என்றாள். அதை கேட்ட மலருக்கு முகம் சிவந்து வெட்கத்துடன் தலை குனிய அதை பார்த்து கொண்டே வந்த ஜோஸ் மனைவியின் தோளில் கை போட்டுக்கொண்டு, பத்து மாசத்துல உன் அக்கா குழந்தைய நீ கொஞ்சுவ மச்சினிச்சி, அதுக்கு நான் கேரண்டி. இங்க வந்ததுல இருந்து உன் ஆசையை எல்லாம் நிறைவேற்றியிருக்கேன், இதை செய்யாம விட்டுடுவேனா என்றான் பொண்டாட்டியை ஆசையுடன் பார்த்து கொண்டே. வெட்கத்துடன் போடா என்று சொல்லி அவனை பிடித்து தள்ளிவிட்டு தங்கள் அறைக்கு ஓடிப்போனாள். அவளுக்கு பின்னே அவர்களின் சத்தமான சிரிப்பொலி கேட்டது. பூங்கொடியும் சிவாவும் ஜோசிடம் சொல்லிக்கொண்டு ஜனுவோடு கிளம்பி சென்றதும் மனம் முழுவதும் ஆசைகளை நிரப்பிக்கொண்டு தங்கள் அறைக்கு வந்தான் ஜோஸ். அந்தி தாமரை போல செக்க சிவந்த முகத்தோடு மலர் கட்டிலில் அமர்ந்திருக்க அவள் அருகில் சென்று அவளை தூக்கி நிறுத்தியவன் அவள் முகத்தில் முத்தமிட அவள் மெழுகாய் அவன் கையில் கரைந்தாள். அவள் கழுத்தில் முகம் புதைத்தவனுக்கு உணர்வுகள் ஆழி பேரலையாய் அடித்து செல்ல அவளையும் இழுத்து கொண்டு அந்த இன்பக் கடலில் ஆழத்தை அறிய சென்றான். இறந்த காலம் எதிர்காலம் இரண்டையும் மறந்துவிட்டு இந்த நாளை வாழும் ஆசையோடு இரண்டர கலந்தனர் இருவரும். இனி அவர்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம் சங்கீதம் போல இனிமையாக ஒலித்து கொண்டே இருக்கும். சீக்கிரமாக அவர்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று நாமும் வாழ்த்தி விடைபெறுவோம். வணக்கம்.